ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பலாப்பழம் வச்சு ஒரு மூணு விதமான snacks recipe தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா பணியாரம், தோசை அண்ட் கேக். பலாப்பழம் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பலாப்பழம் வந்து அந்த உள்ளே இருக்க விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுட்டேன். அதில் ஒரு பியூரியை மட்டும் எடுத்து அது கூட ஒரு ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து அதை கிரைண்ட் பண்ணி எனக்கு ஒரு கப் வந்தது அந்த சாதம். அதில் அரை கப் சாதத்தை மட்டும்தான் அதில் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் வந்து நான் தேங்காய் துருவி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் கப் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சாதம் எதுக்கு ஆட் பண்ணேன் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வரும். அதாவது பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு சாஃப்டாக உள்ளே போகும். ஸோ அதனால தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்ட்டு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பணியார சட்டி வச்சிடலாம். அதில் வந்து நெய் இல்லைன்னா எண்ணெய், இதில் எது இருந்தாலும் அதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பணியாரத்துக்கு எப்படி ஊற்றுவோம் அதே மாதிரி ஒரு ஒரு குழி கரண்டி எடுத்து ஊற்றலாம். ஊற்றி அதை ஒரு மூடி போட்டு வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே அதை விட்டுட்டு திருப்பி நம்ம திருப்பி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பணியாரம். நிஜமாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தோசை ரெசிபி எப்படின்னா, தோசைக்கு வந்து ஒரு பவுலில் வந்து நான் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, அந்த பவுலில் வந்து ஆஃப் கப் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். இதில் சுகர் எதுவுமே ஆட் பண்ணல. ஏன்னா பலாப்பழமே அப்படி ஒரு டேஸ்ட்டு, அதனால் எந்த சுகரும் ஆட் பண்ணல. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு தோசை தவாவில் வந்து நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணி விடாமல் மீடியமாக நீங்கள் வந்து திக்காக இருக்கிற மாதிரி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதில் வந்து நல்லா அது வெந்ததுக்கப்புறம் ரெண்டு சைடும் திருப்பி போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் துருவலை அதை நடுவில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நான் அதை ஃபோல்ட் பண்ணிடுறேன். அதாவது இது வந்து ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்தது இந்த மாதிரி சாப்பிடும்போது. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி அதை ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான தோசை ரெடி. பலாப்பழம் வித் தேங்காய் துருவல் போட்ட தோசை ரெடி. அதே மாதிரி இன்னொரு பாதி பங்கு எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அது வந்து கேக்குக்கான எடுத்து வச்சுருந்தது. ஸோ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதே தாங்க, பலாப்பழத்தை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அது கூட வந்து சுகர், ப்ரௌன் சுகர் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் பால் எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் டம்ளர் பாலை ஊற்றிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு கப் மைதா, ஒரு கப் மைதா மாவு, அது கூட பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா அதை ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து சிலிக்கான் மோல்டு இருந்தது, அந்த கப்பில் வந்து ஃபுல்லாக ஆயில நல்லா தடவி வச்சுட்டேன். இப்போது அந்த சிலிக்கான் மோல்டில் வந்து பாதி வரைக்கும் ஊற்றுனா போதும். ஒரு குக்கரை வச்சாச்சு, அது ப்ரீ ஹீட் பண்ணலாம் ஒரு டென் மினிட்ஸு. அது ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் அது உள்ளே ஸ்டாண்ட் போட்டுட்டு அது உள்ளே ப்ளேஸ் ஆகிற மாதிரி ஒரு தட்டு ஏதாவது வைங்க. வச்சுட்டு நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கீங்களா அந்த கப்ஸ் எல்லாம் உள்ளே நல்லா ப்ளேஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடுங்க. கேஸ்கெட் போடாதீங்க, விசில் போடாதீங்க. அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஸ்டிக் இருந்தால் அதில் வந்து நீங்கள் குத்தி பாருங்கள், அதில் ஒட்டுதா ஒட்டாமல் வருதான்னு. ஒட்டாமல் வந்ததுன்னா ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். உண்மையாகவே இந்த மூணு ரெசிப்பியும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு வந்து கேக் வந்து குக் ஆகலை அப்படின்னா அகெயின் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் அதே மாதிரி ஸ்டிக் வச்சு பாருங்கள், வெந்துடும். சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.
Bye bye.